ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். அதுல தொடர் பதிவாக திவ்ய தேசத்தை பத்தி நாம சிந்தனை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில இன்னைக்கு நாம சிந்தனை செய்யக்கூடியது திருக்கரம்பனூர் அப்படின்னு அழைக்கப்படுகின்ற ஒரு அற்புதமான திவ்ய தேசத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்முடைய பதிவுல தெரிந்து கொள்ள போறோம். வாங்க. ஏற்கனவே நாம் 2 திவ்ய தேசங்களை பார்த்திருக்கிறோம். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஆரம்பிச்சு அப்படியே காவேரி கரை வழியாகவே நாம் பயணம் செய்து வருகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய திருக்கரம்பனூர் அப்படிங்கிற இந்த திவ்ய தேசமும் திருச்சியில தான் இருக்கு. உத்தமர் கோயில், பிச்சாண்டவர் கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான பகுதியில் அமைந்திருக்கக்கூடியதுதான் திருக்கரம்பனூர் என்று அழைக்கப்படுகின்ற இந்த திவ்ய தேசம். ஒவ்வொரு திவ்ய தேசத்திலேயும் ஒரு அற்புதம், ஒரு அதிசயம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நிறைந்திருக்கிறது. இந்த திவ்ய தேசம் பார்த்தீங்கன்னா அதிசயத்திலும் அதிசயமானது அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே சிவபெருமானும் நாராயணரும் இணைந்திருக்கக்கூடிய கோயில் அப்படிங்கிறது அபூர்வமாக ஒரு சில கோயில்கள்ல மட்டும்தான் நம்ம பார்க்க முடிகின்றது. ஆனா இந்த கோயில்ல மும்மூர்த்திகளும் இருக்கிறாங்க. இதுவும் ஒரு சில இடங்கள்ல நம்ம மும்மூர்த்திகளை பார்க்கலாம். ஆனா மும்மூர்த்திகளும் தன்னுடைய தேவிமார்களோடு இணைந்திருக்கக்கூடிய ஒரு அழகான திருத்தலம், அபூர்வமான திருத்தலம் தான் இன்னைக்கு நாம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த திருக்கரம்பனூர் அப்படிங்கிற இந்த திவ்ய தேசம். இந்த திவ்ய தேசத்துல அமைந்திருப்பது போன்ற அமைப்பு அநேகமான இடங்கள்ல நம்மளால பார்க்க முடியாது. அபூர்வமா அங்கொன்னு இங்கொன்னு அப்படின்னு நாம பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பில தான் இந்த திவ்ய தேசம் அமைந்திருக்கிறது. 3 தெய்வங்களும் தன்னுடைய தேவிமார்களோடு, சிவபெருமான் அம்பிகையோடும் நாராயணர் தேவியோடும் அதே மாதிரி பிரம்மதேவர் சரஸ்வதியோடும் இணைந்து காட்சி தரக்கூடிய ஒரு அதி அற்புதமான திருத்தலம் அப்படின்னா அது இந்த திவ்ய தேசம் தான். அப்ப இந்த திவ்ய தேசத்துக்கும் சிவபெருமானுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு கேட்போம் இல்லையா? முதல்ல அதற்கான வரலாறு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். சிவபெருமானுக்கு 5 திருமுகங்கள், ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யாஜ்வதம் அப்படிங்கிற பஞ்ச திருமுகங்கள் சிவபெருமானுக்கு உண்டு. இதே போலதான் ஒரு காலத்துல பிரம்மதேவனுக்கும் 5 முகங்கள் அப்படிங்கிறது இருந்தது. இந்த 5 முகங்கள் இருந்த காரணத்தினால ஒரு நாள் பிரம்மதேவனுக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. படைப்பு தொழில் செய்கின்ற எனக்கும் 5, சிவபெருமானுக்கும் 5 தலைகள். அப்ப நானும் சிவபெருமானும் ஒன்று, நான் படைக்கிறதனால் சிவனை விட நான் பெரியவன் அப்படிங்கிற ஆணவம் அவருக்கு தலைக்கேறியது. எங்கே ஆணவம் உயர்கிறதோ அங்கே இறைவன் உடனடியாக அந்த ஆணவத்தை களைந்து எறிவது அப்படிங்கிறத வழக்கமாகவே வச்சிருக்கிறார். அப்படி ஆணவம் தலைக்கேறிய அந்த பிரம்மனுடைய ஒரு தலைய சுவாமி கிள்ளி எடுத்துட்டார். அப்போ 5 தலையில ஒரு தலை போச்சு, 4 தலை தான் பிரம்மதேவருக்கு. அன்று முதல் அவருக்கு நான்முகன் என்கின்ற பெயர் உண்டாயிற்று. அவர் தன்னுடைய தவறை உணர்ந்து அவர் பாட்டுக்கு தன்னுடைய அடுத்த பணி என்னன்னு செய்ய போயிட்டார். ஆனா இப்ப பிரச்சனைக்கு உள்ளானது யாரு அப்படின்னா சிவபெருமான் தான். என்ன பிரச்சனை? இந்த பிரம்ம கபாலமானது அவர் கிள்ளுகிற போது அவர் கையிலே ஒட்டியதல்லவா, அது கீழவே இறங்கல. எவ்வளவோ முயற்சி செய்தும் அந்த பிரம்ம கபாலம் அவர் கையை விட்டு நீங்குவதாக இல்லை. இதற்கு என்ன வழி? யாராவது வயிறு நிறைய உணவு கொடுத்தால் அந்த உணவை ஏற்றுக்கொண்டு அந்த பிரம்ம கபாலம் கீழே விழுந்துவிடும். அப்ப யார் கொடுக்கிற உணவா இருந்தாலும் அது என்ன ஆகுது? இந்த பிரம்ம கபாலம் உண்டு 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 அது நிறையாமலேயே போய்விடுகிறது. பூரணத்துவம் அடையாமலேயே போய்விடுகிற காரணத்தினால் அந்த பிரம்ம கபாலம் அப்படியே அவருடைய கையில் ஒட்டி கொண்டிருக்கிறது. என்ன செய்யறதுன்னு சிவபெருமானுக்கு தெரியல. பல இடங்கள்ல அலைகிறார். இந்த பிரம்ம கபாலத்தை போக்குறதுக்கு என்ன வழி அப்படின்னு பல இடங்கள்ல அவர் வருகிற போது நாராயணரை சந்திக்கின்றார் இந்த திருத்தலத்துல. இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிற திவ்ய தேசமாகிய திருக்கரம்பனூர் அப்படிங்கிற இடத்துல நாராயணரோடு அவர் பேசி இதை என்ன செய்யறது, இதற்கு என்ன வழி அப்படின்னு கேட்கிற போது நாராயணர் சொல்றார், இங்க இருக்கக்கூடிய தாயாருக்கு பூர்வாதேவி அப்படிங்கிற பெயர், அதாவது பூரணத்துவம் படைத்தவள். இவள் எதை செய்தாலும் அது பரிபூரணமாக நிறையும். ஆகவே இவள் பிச்சையிட்டால் கண்டிப்பாக உங்களுடைய பிரம்ம கபாலம் கையிலிருந்து நீங்கிவிடும் அப்படின்னு நாராயணர் யோசனை சொல்ல, அந்த பூர்வாதேவியாக விளங்கக்கூடிய அம்பிகை என்ன செய்கின்றாள்? பிக்ஷா பாத்திரத்திலே பிச்சை இடுகின்றாள். அந்த அம்பாளினுடைய பிச்சையை ஏற்றுக்கொண்ட பிரம்ம கபாலம் அவர் கையிலிருந்து நீங்கி விடுகிறது. சிவபெருமானின் கையிலே ஒட்டி கொண்டிருந்த பிரம்ம கபாலத்தை நீக்கிய பெருமை இந்த திருத்தலத்தில் இருக்கிற தேவிக்கு உண்டு. அதனால்தான் இந்த பகுதிக்கு பிச்சாண்டார் கோயில் அப்படிங்கிற ஒரு திருப்பெயரை அமைந்திருக்கிறது. சிவபெருமான் பிச்சாண்டவராக இந்த பகுதிக்கு வருகின்றார். இங்கே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய இந்த தாயார் அந்த அழகான பிரம்ம கபாலத்தை விழச் செய்தவர் அப்படிங்கிற பெருமைக்குரியவர். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த தாயார் எவ்வளவு பரிபூரணத்துவம் நிறைந்தவர் அப்படிங்கிறத நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகின்றதே. இந்த வரலாறு கேட்கிற போது இன்னொரு வரலாறும் இதோடு தொடர்பு பட்டிருக்கிற நினைவு கண்டிப்பாக உங்கள பல பேருக்கு வந்திருக்கும். ஏற்கனவே இந்த சிவபெருமானுடைய வரலாற்றை சொல்லுகிற போது வைணவத்திலும் சைவத்திலும் சில இடங்கள்ல அதுல அவ்வப்போது சில மாற்றங்கள் இருக்கும். வைணவ சம்பிரதாயத்தின்படி இந்த திவ்ய தேசத்தின் வரலாற்றின்படி இப்படி ஒரு அழகான வரலாறு இந்த திவ்ய தேசத்திற்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல சைவத்தில சொல்லுற போது சிவபெருமானுடைய இந்த பிரம்ம கபாலம் கீழே விழுவதற்கு மேல் மலையனூரில் அம்பாளை தவம் செய்ய சொல்லி அவள் அங்காளியாக உருவெடுத்து பிரம்ம கபாலத்தை நீக்கினாள் என்கின்ற ஒரு வரலாறும் சைவத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு இந்த ஞாபகம் வரும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இடத்துல இந்த பதிவையும் நான் உங்களுக்கு சொல்றேன். ஆக சிவபெருமானுடைய அந்த பிரம்மனினுடைய தலையை கிள்ளிய சாபத்தையும் பாபத்தையும் பிரம்மகத்தி தோஷத்தையும் நீக்கிய ஒரு அற்புதமான திருத்தலமாக சொல்லப்பட்டிருக்கிறது இந்த திவ்ய தேசம். இந்த திவ்ய தேசத்துக்கான மூர்த்தி, தலம், தீர்த்தம் இதை பத்தி நாம தெரிஞ்சுக்கணும்ல. ஒரு திவ்ய தேசம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம்னா அந்த திவ்ய தேசத்தில் இருக்கிற பெருமாளுக்கு என்ன சிறப்பு, தாயாருக்கு என்ன சிறப்பு, அந்த தலத்திற்கு என்ன சிறப்பு, அந்த தீர்த்தத்திற்கு என்ன சிறப்பு அப்படின்னு நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கிறோம். இந்த தலம் எவ்வளவு உயர்வானது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அப்ப இங்க இருக்கிற மூர்த்தி எப்படிப்பட்டவர், மூர்த்தியை பத்தியும் தெரிஞ்சுக்கணும்ல. இங்க இருக்கக்கூடிய பெருமாளுக்கு பேரு புருஷோத்தமன் அப்படின்னு பேரு. புருஷோத்தமன், புருஷன்னா ஆண்கள், உத்தமன் அப்படின்னா உயர்ந்தவர் அப்படின்னு அர்த்தம். புருஷோத்தமன் ஆண்களிலேயே இவரை விட உயர்ந்தவர் யாரும் இல்லை அப்படின்னு அர்த்தமா. அதனால்தான் இவருக்கு பேர் என்ன, புருஷோத்தமன் அப்படின்னு பேர். உத்தமமான நலன்களை தரக்கூடியவர். அதனால்தான் இவர் இருக்கிற இடத்திற்கு உத்தமர் கோயில் அப்படிங்கிற ஒரு பெயரும் அமைந்திருக்கிறது. உத்தமமான நலன்கள் அப்படின்னா என்ன? ஒரு விஷயத்தை பத்தி பேசுற போதே நம்முடைய பெரியவங்க சொல்லுவாங்க, இது உத்தமமானது, இது அதர்மமானது அப்படின்னு நமக்கு சொல்லுவாங்க. உத்தமம் என்றால் உயர்ந்தது அப்படின்னு அர்த்தம். இந்த உத்தமமான நலன்கள், உயர்ந்த நலன்கள் என்னவெல்லாம் இருக்கிறதோ அந்த நலன்கள் அனைத்தையும் வாரி வழங்கக்கூடிய தெய்வமாக விளங்குறதுனால இங்கே எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமாளுக்கு ரொம்ப அழகா புருஷோத்தமன் அப்படிங்கிற திருநாமம் அமைய பெற்றிருக்கிறது. புஜங்க சயன கோலத்தோடு கிழக்கு நோக்கி காட்சி தரக்கூடிய பெருமாளாக இவர் நமக்கு இங்கே சேவை சாதித்து கொண்டிருக்கிறார். தாயாருக்கு பூர்வாதேவின்னு சொல்ற மாதிரி பூர்ணவல்லி அப்படிங்கிற திருநாமமும் இந்த திருத்தலத்துல உண்டு. பூர்ணத்துவம், எதை செய்தாலும் அது பூரணமா இருக்கணும். பரிபூரணம் அப்படின்னு சொல்றோம்ல, நிறைவா இருக்கணும். அந்த குறைவற்ற நிறைவான வாழ்க்கையை தரக்கூடியவள். அவள் கொடுத்தா அதுல குறையே இருக்காதான். சில பேர் கொடுப்பாங்க, அது பத்தும் பத்தாம இருக்குதுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அவங்க கொடுத்தாங்கங்க, ஆனா செலவுக்கு பத்தலைங்க, நான் இன்னொருத்தர்கிட்ட போய் வாங்கினேங்க அப்படின்னு சொல்லும் போது இந்த நிலை இந்த பூரணவல்லியாக விளங்கக்கூடிய பூர்ணாதேவி கிட்ட கிடையாதாமா. இவள் கொடுத்துட்டா இதுக்கப்புறம் வேற யார்கிட்டையுமே போய் நம்ம வாங்க வேண்டாமா, அந்த இடத்திலேயே அந்த தேவைகள் அனைத்தும் பரிபூரணத்துவம் அடைந்துவிடும். அதனால் இவளுக்கு பூர்ணவல்லி அப்படிங்கிற திருநாமம், பூர்வாதேவி அப்படிங்கிற திருநாமமும் அமைய பெற்றிருக்கிறது. இந்த ஆலயத்தினுடைய விமான அமைப்பு அப்படிங்கிறது உத்தியோக விமான அமைப்பாக அமைந்திருக்கு. இந்த தலத்தினுடைய தீர்த்தமாக கதம்ப தீர்த்தம் அப்படிங்கிற தீர்த்தம் விளங்குகிறது. இதனுடைய தலமரமாக கதலி மரம், அதாவது வாழை மரம் தான் இந்த ஆலயத்தினுடைய தல விருட்சமாக விளங்குகிறது. இந்த ஆலயத்திற்கு இன்னும் சில வரலாறுகளும் சொல்லப்பட்டிருக்கிறது. பெருமாள் இங்க எப்படி எழுந்தருளினார், அவர் இந்த ஊருக்கு வந்ததற்கான காரணம் என்ன அப்படின்னு அந்த வரலாறு நமக்கு சொல்லுது. பிரம்மனுக்கு தான் யார் என்பதை உணர்த்துவதற்காக நாராயணர் கதம்ப மரமாக இங்கே நிற்கின்றார்.
கதம்ப மரம் அப்படின்னு ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்தின் ரூபமாக பெருமாள் இங்கே எழுந்தருளி இருக்கிறார். அதுதான் பெருமாள் நாராயணர் நம்மை ஆட்கொள்ளுவதற்காக இந்த ரூபத்துல வந்திருக்கிறார் அப்படிங்கிறத உணர்ந்த பிரம்மதேவர் என்ன பண்றாரு, ரொம்ப அழகா அந்த கதம்ப மரத்திற்கு பூஜை செய்து வழிபாடுகள் செய்து நாராயணரை பிரத்யட்சமா பார்க்கணும் அப்படின்னு அவர்கிட்ட பிரார்த்தனை பண்றார். அப்படி பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்ட நாராயணர் என்ன பண்றார், அந்த கதம்ப மரமாக நின்றார் இல்லையா, கதம்ப வனமாக இருந்த அந்த இடத்துல புருஷோத்தமனாக அவர் காட்சி கொடுக்கின்றார். அப்பதான் பிரம்மதேவர் இந்த திருநாமத்தினால் அவரை பூஜிக்கின்றார். இருக்கின்றவர்களிலேயே உத்தமமாக விளங்கக்கூடியவர் நீதான், ஆகவே புருஷோத்தமா எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று பிரம்மதேவர் பிரார்த்தனை செய்ய அன்று முதல் இந்த பெருமாளுக்கு புருஷோத்தமன் அப்படிங்கிற திருநாமம் கதம்ப மரம் சூழ்ந்திருந்த இந்த இடத்தில் பிரம்மதேவர் வழிபட்டு இந்த ஆலயம் உருவானதாக ஒரு வரலாறும் உண்டு. அதே போல இந்த புருஷோத்தமன் கதம்ப வனத்திலே இருந்து தவம் செய்த கதம்ப மகரிஷி அப்படிங்கிற ஒரு மகரிஷிக்கு அருள் செய்ய புருஷோத்தம ரூபத்தோடு காட்சி கொடுத்த காரணத்தினாலும் இந்த இடத்திற்கு கதம்ப வனம். ஆக ஆதியில் இதற்கு பேர் என்ன அப்படின்னா திரு கதம்பனூர் அப்படின்னு தான் பேரு. இந்த தாய் என்பது நாள் போக்கில் மருவி கரம்பனூர் அப்படின்னு இன்னைக்கு மாறி போச்சு. இன்னைக்கு திருச்சியில போய் யார்கிட்டயாவது கதம்பனூர் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கதம்பம் வேணா எங்க விற்கும்னு சொல்லுவோங்க, இந்த கதம்பனூர்னு ஒரு ஊரெல்லாம் எங்க ஊர்கிட்ட இல்ல அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா இன்னைக்கு அதுக்கு பேர் எப்படி கேட்கணும்னா கரம்பனூர் எங்க இருக்கு அப்படின்னு கேட்கணும். ஏன்னா இந்த கதம்பம் வனம் என்பது கரம்பம் அப்படிங்கிற வார்த்தையாக மாறி போய்விட்டது. பல திருத்தலங்கள் இப்படிதான் மாற்றம் பெற்றிருக்கிறது. அதனால திருச்சிக்கு பக்கத்துல இருக்கிற இந்த திருத்தலத்திற்கு இன்னைக்கு பேரு திரு கரம்பனூர் என்று அழைக்கப்படுகிறது. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த திருத்தலம் பிரம்மதேவரால் பூஜிக்கப்பட்டது. இந்த திருத்தலத்துல பிரம்மதேவர் இருக்கிறதுனால சரஸ்வதி தேவியும் எழுந்தருளி அருள் புரிகிறார். கல்வி நலன் வேண்டும்னு நினைக்கிற பிள்ளைங்க இந்த கோயில்ல இருக்கக்கூடிய சரஸ்வதி தேவியை வழிபட்டா உயரிய கல்வி நலன் அப்படிங்கிறது இந்த பிள்ளைகளுக்கு கிடைக்கும். சிவபெருமானும் தன்னுடைய பிரம்மனின் தலையை கிள்ளிய சாபத்தையும் பாவத்தையும் போக்கிக் கொள்ளுவதற்கு இந்த தலத்துல வழிபட்ட காரணத்தினாலே இங்கே இருக்கக்கூடிய இறைவனை நாம் வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக நம்முடைய சாபங்களும் பாவங்களும் போகும். இந்த நான் எதுக்கு சொல்றேன்னா, ஒவ்வொரு திவ்ய தேசத்திலையும் போய் வழிபடுற போது என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு ஒருத்தர் என்கிட்ட கேட்டார். சமீபமா ஒருவரை நான் சந்திச்சேன் நிகழ்ச்சிக்கு போற போது. அப்ப அவர் சொன்னார், அம்மா நீங்க திவ்ய தேசம் பத்தி ரொம்ப அழகா சொல்றீங்க, 2 திவ்ய தேசத்தையும் நாங்க பார்த்துட்டோம், அடுத்த திவ்ய தேசத்துல இருந்து எங்களுக்கு இந்த ஒரு விஷயமும் சேர்த்து சொல்லுங்கம்மா, இந்த தலத்தை வழிபாடு பண்றதுனால என்ன பலன்கள் எங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் அப்படின்னு. அதனாலதான் இந்த தலத்துல வழிபாடு பண்ணினா என்னென்ன நலன்கள் கிடைக்கும்னு உங்களுக்கு நான் இப்ப சொல்லிட்டு இருக்கிறேன். சரஸ்வதி தேவியினுடைய அருள் கல்வி நலன் அப்படிங்கிறது கிடைக்கும். நம்முடைய சாபங்கள் பாவங்கள் இவை அனைத்தும் நீங்கக்கூடிய நலனும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் நமக்கு அருளுகிறார். இந்த பாவங்கள் அப்படின்னு சொல்ற போது எப்படிப்பட்ட பாவங்களை போக்கக்கூடியவர் அப்படின்னா, பிரம்மஹத்தி தோஷத்தையே போக்கிய பெருமாள். அப்பனா நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த தலம் எப்பேற்பட்ட பாவங்களை போக்கும். இப்ப கொலை பண்ணிட்டு, கொள்ளையடிச்சுட்டு, எல்லா தப்பும் பண்ணிட்டு, அடுத்தவனை ஏமாத்தி பிறர் மனம் நோகும்படியாக நடந்து கொண்டு பிறருக்கு துன்பத்தை கொடுத்துட்டு இந்த கோயிலுக்கு வந்து பெருமாளையும் தாயாரையும் சேவிச்சுட்டா நம்மளுக்கு அந்த பாவம் எல்லாம் போயிடுமா அப்படின்னா இல்லை. தெரிந்தோ தெரியாமலோ ஒரு காலத்துல இதெல்லாம் செய்திருந்தால் மனம் வருந்தி தான் செய்ததை தவறு என புரிந்து கொண்டு, ஒருத்தர் மனம் நோக பேசுறதே ஒரு பெரிய தவறு தான். அப்படி மனம் நோக பேசினதை தப்பு அப்படின்னு முதல்ல நினைக்கணும். அந்த எண்ணமே இல்லாத நாம இங்க கும்பிட்டா பாவம் போயிடும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு வழிபாடு பண்ணினா பாவம் எல்லாம் போகாது. அதனால தான் செய்த பாவத்தை, தான் செய்த தவறை தவறு என யார் ஒருவர் ஏற்றுக்கொண்டு ஒத்துக்கொண்டு அந்த தவறிலிருந்து என்னை விடுவிக்க வேண்டும் அப்படின்னு உள்ளன்போடு இந்த தலத்துல தங்கி இருந்து பெருமாளை வழிபாடு பண்றாங்க அப்படின்னா நிச்சயமாக அவர்களுக்கு பெருமாள் அந்த தீய எண்ணத்தை அகற்றி அந்த பாவ சிந்தனையை அவருடைய மனத்தில் இருந்து நீக்கி உத்தமமான சிந்தனையை அவர் தருவார். அதனால்தான் பெருமாளுக்கு திருநாமம் புருஷ உத்தமன், புருஷோத்தமன் அப்படிங்கிற திருநாமம் இந்த திருத்தலத்திலே அமைய பெற்றிருக்கு. இப்படி பல சிறப்புகளை தன்னகத்தை கொண்ட அழகான இந்த உத்தமர் கோயில்ல இன்னொரு சிறப்பும் இருக்கு. சிவபெருமானும் பெருமாளும் ஒரே நாள்ல ஒன்னா திருவீதி உலா வருவது இந்த ஊர்ல கண்கொள்ளாத காட்சியாக நாம தரிசனம் பண்ண முடியும். கார்த்திகை அன்று மிக அழகாக அற்புதமாக சிவபெருமானும் இங்க இருக்கிற புருஷோத்தம பெருமாளும் அற்புதமா பக்தர்களுக்கு ஒரு சேர வந்து காட்சி தருகின்றார். அப்ப எவ்வளவு அழகான சைவ வைணவ ஒற்றுமையை எடுத்துரைக்கும் வண்ணமாக இந்த ஆலயம் இன்றைக்கும் நமக்கு திகழ்கிறது அப்படிங்கிறத நினைச்சு பார்க்கும்போது எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு, யோசிச்சு பாருங்க. மும்மூர்த்திகளையும் முப்பெரும் தேவியரோடு வழிபடக்கூடிய இந்த அழகான பிச்சாண்டவர் கோயில், உத்தமர் கோயில், திருக்கரம்பனூர் அப்படின்னு அழைக்கப்படுகின்ற இந்த அழகான திருத்தலத்துல நாம ஆழ்வாருடைய பாசுரத்தை இன்னும் சிந்தனை பண்ணவே இல்லையே. ஆழ்வார் பாடிய அந்த திவ்ய தேச வார்த்தைகள் என்ன அப்படிங்கிறத நாங்க தெரிஞ்சுக்கணுமே அப்படிங்கிறவங்களுக்காக இந்த தலத்துல யார் பாடி இருக்கிறா அப்படின்னா திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்த ஒரு அற்புதமான திருத்தலம் தான் இந்த திருத்தலம். திருமங்கை ஆழ்வார் இந்த தலத்தை பற்றி பாடிய பாசுரம் என்னங்கிறத பார்ப்போம்.
பேரானை குறுங்குடி எம்பெருமானை திருத்தங்கால் ஊரானை கரம்பனூர் உத்தமனை முத்திலங்கு காரார் தின்கடல் ஏழும் மலையேழ் இவ்வுலகு ஏழ் உண்டும் ஆறாது என்று இருந்தானை கண்டது தென் அரங்கத்தே.
திருமங்கை ஆழ்வார் இந்த திருத்தலத்தை பாடுகிற போது ஒரு 4-5 திருத்தலங்களை ஒன்றாக இணைத்து இந்த ஊரை பத்தியும் பாடுற.
அது அவருடைய ஒரு வழக்கமாகவே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு ஊர்ல இருக்கிற பெருமாளை பார்த்தா அவருக்கு பல ஊர்ல இருக்கிற பெருமாளுடைய நினைவு வரும். அப்படி அவர் பாடி அருளிய பல ஊர்கள்ல ஒன்றாக இந்த திருக்கரம்பனூர் என்கின்ற இடத்துல இருக்கக்கூடிய திருமங்கையாழ்வார் பாடி அருளிய புருஷோத்தமனை பத்தி தான் இன்னைக்கு நாம இந்த திவ்ய தேச பதிவுல பார்த்திருக்கிறோம். இந்த தலத்துல இன்னும் ஒரு சிறப்பும் உண்டு. தாயாரை யாரெல்லாம் பரிபூரணமாக இங்கு வந்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில அன்னக்குறை அப்படிங்கிறதே ஏற்படாது, எல்லாவற்றையும் பரிபூரணமாக தருவாள் அப்படிங்கிறது இந்த ஆலயத்திற்கும் உண்டான ஒரு தனிப்பெரும் சிறப்பு. வாய்ப்பு இருக்கிற போது பக்தர்கள் இந்த ஆலயத்திற்கு சென்று இங்கு எழுந்தருளி அருள் புரியக்கூடிய மும்மூர்த்திகளையும் வழிபட்டு சிவபெருமான், நாராயணர், பிரம்மதேவர் மூன்று பேரையும் வழிபட்டு நலன் பெறக்கூடிய ஒரு அதி அற்புதமான திவ்ய தேசமாக இந்த திவ்ய தேசம் விளங்குகிறது. இன்றைய தினம் நாம் பார்த்த இந்த திவ்ய தேச பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. திருச்சிக்கு போகும்போது அங்க பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த திவ்ய தேசங்கள் எல்லாத்தையும் போய் சென்று தரிசனம் செய்து எல்லோருக்கும் பெருமாளுடைய அருள் பரிபூரணமா கிடைக்கிறதுக்கு நீங்களும் இந்த தகவல்களை பகிர்ந்து கொள்வது நல்லது.